ஹலோ காய்ஸ், டைம் வந்து இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. வண்டிக்கு போகலான்னு வண்டிக்குள்ளே போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நேராக வந்து ஃபஸ்ட்டு கேஸ் பங்க்குக்கு தான் போனேன். ஏன்னா கேஸ் ரெட் கலரில் இருந்துச்சு. அதனால் கேஸ் அடிக்கலான்னு கேஸ் பங்குக்கு போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் அப்படியே கேஸ் பங்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தேன். ஒரு அம்மா குறுக்கால வேறு வந்துருச்சு.
வச்சத கேக்குதோ.
Just miss. சரி அப்படியே அங்கேருந்து போய் கேஸ் பங்குக்கு போய் லைனில் நின்னேன். 4 வண்டி நின்றுருந்துச்சு. அங்கேருந்து கேஸ் அடித்து முடிச்சுட்டு திரும்ப கேஸ் பங்குக்கு வெளியே வெயிட் பண்ணேன். ஃபஸ்ட்டு லாகின் பண்ணது வந்து நம்ம ரேபிட்டோவை தான் லாகின் பண்ணோம். லாகின் பண்ண உடனேவே நமக்கு ட்ரிப் போட்டாங்க. பிக்கப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேரன் மாநகரில் பிக்கப் பண்ணி சிங்காநல்லூர்கிட்ட ட்ராப்பு. சரி ஓகேன்னு கஸ்டமர் லொக்கேஷன் போகலான்னு கஸ்டமர்கிட்ட பேசிட்டு கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டேன். கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நேராக சிங்காநல்லூரில் ட்ராப் பண்ணிட்டேன். அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 330 கிட்ட காமிச்சுது. அதை வாங்கிட்டு நேராக மெயின் ரோட்டுகிட்ட வந்து வெயிட் பண்ணலான்னு போனேன். அங்கே வந்து வெள்ளலூர்கிட்ட ஒரு பிக்கப் ஒன்று விழுந்துச்சு. அந்த பிக்கப்பு கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணி பிக்கப் லொக்கேஷனுக்கு போயிட்டு இருந்தேன். பாதி தூரம் போகிறதுக்குள்ளேயே நமக்கு காந்திபுரம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணிட்டாங்க, கிணத்துக்கடை வந்து அப் அண்ட் டவுன் போயிட்டு வரணும் அப்படின்னு. அதனால பக்கத்தில் போய் ஆஃப் பண்ணி கேன்சல் பண்ண வேண்டியதாக போச்சு. காந்திபுரத்தில் போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணி சைட்டுக்கு போனேன். சைட்டில் போய் ஒரு 10 நிமிஷம் பார்த்தாங்க. அங்கேருந்து நேராக ரிட்டன் வர்ற வழியில் சாப்பாடு வாங்கலாம் அப்படின்னு உக்கடத்துக்கிட்ட பிரியாணி வாங்கிட்டு வரும்போதே மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. கரெக்டாக காந்திபுரத்துக்கிட்ட வரும்போது நான் ஸ்டாப்பாக ரெயின் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை பயங்கரமாக வந்துச்சு. கிளைமேட் வந்து டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு காந்திபுரத்துக்கிட்ட வரும்போது. கஸ்டமர்கிட்ட கேட்டேன் எங்கே ட்ராப் ஆகுறீங்கன்ட்டு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுங்கன்னு சொன்னாங்க. ஓகேன்னு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அங்கேயே பக்கத்தில் வெயிட் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணியை எடுத்து சாப்பிட்டுட்டு ஆப்போசிட்டில் டீ கடை இருந்துச்சு. நேராக அங்கே போய் டீ ஒன்று குடிக்கலான்னு டீ வாங்கி குடிச்சிட்டு திரும்ப ஓலாவை லாகின் பண்ணேன். லாகின் பண்ண ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு காந்திபுரத்துலேருந்து ஒரு பர்சனல் ட்ரிப் ஒன்று வந்துருச்சு. ட்ராப் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சேலம் ட்ராப்பு. ஓகேன்னு கஸ்டமர் சொன்ன லொக்கேஷனில் போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணலான்னு போய் பிக்கப் பண்ணிட்டேன். போகிற வழியில் அப்படியே செகண்ட் டோல் தாண்டதுக்கப்புறம் சிஎன்ஜி ஒன்று ஃபுல் பண்ணிவிட்டு நேராக கஸ்டமரை கொண்டு போய் சேலத்துலேயும் ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணும்போது டைம் எவ்வளோன்னா 10:30 ஆயிடுச்சு. அங்கேருந்து அப்படியே வெளியே போய் மெயின் ரோடு போய் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு நேராக போய் டீ குடிக்கலான்னு டீ கடைக்கு போனேன். நம்ம வந்து போன வாட்டி போனப்போ சேலம் போனப்போ இந்த கடையில் தான் கொஞ்சம் டீ குடிச்சிருந்தோம். டீ குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு போய் ஒரு பிளாக் டீ ஒன்று வாங்கினேன். பிளாக் டீ வாங்கி குடிச்சிட்டு நேராக ஹைவேக்கு ஏறிட்டேன். ஹைவேல டீ குடிச்சிட்டு அப்படியே அந்த நைட் டைம் டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
வலியே என் உயிர் வலியே, நீ உலவுகிறாய் என் விழி வழியே.
அங்கேருந்து அப்படியே டோல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு நேராக நான் வந்து நீலாம்பூர் கிட்ட வந்து பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. கேஸ் பங்கு கேட்டால் கேஸ் இல்லைன்ட்டாங்க. அதனால நேராக பெட்ரோல் ஒரு 500 ரூபாய்க்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட வரும்போது டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சரியாக வந்து 1:33 ஆயிடுச்சு. 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஓகே கைஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.